ஹாய் காய்ஸ், எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? போய் படுத்தா தூக்கமே இல்லை. ரொம்ப போர் அடிக்குது. சிக்குப்பாய் அங்கே போயிட்டாரு எல்லாரும் கேட்பீங்க, ஏன் நீங்கள் தனியாக படுத்து தூங்கி பழக்கமே இல்லையா அப்படிம்பீங்க. அப்படி கிடையாது. வீட்டில் எப்போவுமே கச்ச கச்சன்னு இருந்துட்டு திடீர்னு யாராவது இல்லை அப்படின்னா நமக்கு ஒரு ஃபீல் ஆகும்ல, அதை தான் சொன்னேன். உடனே கழுவி ஊற்ற வந்துடாதீங்க சரியா? வரு ரெண்டு நாள் தான் வெளியே சுற்றினேன், இந்த வந்துருச்சு பாரு. ஐயோ சரி மக்களே, என்ன இருந்தாலும் சரி, நம்ம வந்து எப்போவுமே ஒரு விஷயத்தில் வந்து ரொம்ப உறுதியாக இருக்கணும். என்ன அப்படின்னீங்கன்னா, அந்த விஷயத்தில் வந்து நம்ம வெளியே எடுக்கிறது பண்ணுறது அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தாலும் நமக்கு வருமானம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா வருமானம் இருந்தால் தான் எல்லாத்தையும் ப இது ஃபேஸ் பண்ண முடியும். அதனால் வந்து காலையில் நான் போட்ட வீடியோவில் என்னத்தை கமாண்டை போட்டு வச்சுது, என்னத்தை ஏழரையை கூட்டி வச்சுருக்கீங்கன்னு பார்க்குறேன், படிக்கிறேன் உங்களுக்காக. இது கமாண்ட் வீடியோ, மூணு மணி வீடியோ. நீ கொஞ்சம் லேட்டாக தான் எடுத்துருக்கேன், மூணு மணிக்கு தான் எடுக்கிறேன், போஸ்டாக மூன்றரை ஆகும், வெயிட் பண்ணுங்கள். முதல்ல சிக்காவா அவன் வீட்டுக்கு அனுப்பு, உன்னால் தான் இவ்வளவு பிரச்சனை. ஆமாம், நான் தான் அப்படியே போ போலீஸ்காரவங்கள்ட்ட போய் ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்து பிடிச்சி கொண்டே உள்ளே போடுங்கன்னு சொன்னேன். மூதேவிகளா, அப்புறம் என்ன இன்னைக்கு நான் போய் அலையணும்? ஆளுகளை பாரு. மக்களே, இந்த மாதம் யூடியூப் பணம் மூணு பேருக்கும் சேர்த்து ரெண்டு லட்சம் வந்திருக்கும். கட்டப்பை சொன்னா சிக்கா குடும்பத்துக்கு ஒன்றுன்னா நான் வந்து நிற்பேன், எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லைன்னு. அவங்க நகையை வச்சு செலவு பண்ணட்டும், யூடியூப் வருமானம் வச்சு கூட செலவு பண்ணட்டும். இந்த பையனை கட்டி அழுது ப பையனை காட்டி அழுது பணம் கேட்டால் போடாதீங்க. ஆமாம், அவங்க அப்படியே பல லட்ச ரூபா செக்கு எழுதி அப்படியே கொடுத்து தள்ளு தள்ளுன்னு தள்ளிட்டாங்க. ஏ மூதேவி போ, அந்த பிள்ளைய இறக்கப்பட்டு சரி அந்த பையனுக்கு ஏதாவது வாங்கி கொடுங்க செங்கபரே. நான் ஒன்று சொல்லவா, என்னதான் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரங்களாக இருந்தாலும் கீழே இறங்கி வந்து அழுகும் போது ஒருத்தவங்க உதவி செய்யணும்னு தான் தோணும். அதுதான் பெண்களோட மனசு, புரியுதா? இன்னைக்கு கூட தான் பாண்டிச்சேரியில் போய் அந்த பையனை வந்து பார்த்துட்டு ஒருத்தர் மனுவுக்கு போயிட்டு, யார் என்னெல்லாம் தெரியாது, மனுவுக்கு போயிட்டு எல்லாம் வாங்கி கொடுத்து எல்லாம் செஞ்சுட்டு தான் வந்தார். இதுதாங்க மனிதாபிமானம், புரியுதா? நேற்று காலையில் லிப்டிக் போடலை, ஆனால் மேடம் பூ வச்சாங்க. இவ்வளவு நடந்தும் கருப்பி வீட்டில் தான் இருக்கான் இவன். எல்லாம் ஒரு அப்னா இவன் எல்லாம் ஒரு அப்பன், பண ஆசைதான். அதான் மீடியாவில் வந்து இவ்வளவு பிச்சை பிரச்சனை. கருப்பி அழுது நாடகம் போடுது. இந்த பிரச்சனையை வச்சு சிக்கா அங்கே போயிடக்கூடாது, பணம் போயிடுமோன்னு. அப்படியா? நல்லா வருவ, நல்லா வருவ. சுமி லைவில் சொன்னதை எல்லாம் சொல்றியே, சுமி இன்னொன்றும் சொல்லுச்சு, அதை கவனிக்கலையா? இப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையிலேயாவது என் கணவரை என்னிடம் கொடுத்து விடு என்று அழுது கேட்டது, அது மட்டும் உன் கண்ணுக்கு படவில்லையா? நல்ல மனசாட்சி உள்ள பெண்ணாக இருந்தால் அவள் கணவனை இப்போது அவளிடம் கொடுத்து விடு, பார்க்கலாம். உன் மனிதாபிமானம் இப்போ தெரிந்துவிடும். அப்படியா? நேற்று ஃபுல்லாக போட்ட லைவை நான் பார்க்கவே இல்லையே, கொஞ்சோண்டு தான் பார்த்தேங்க. அல்ல, நான் எந்த காலமும் வந்து லைவ் போகிறத பார்க்க மாட்டேன். இதை கூட சொன்னாங்க, அதையும் சொன்னாங்க, என் புருஷனை வந்து அனுப்பிடணும். ஏங்க, நான் என்ன புருஷனை பிடிச்சி வச்சா நான் மூட்டையாக கட்டிக்கிறீங்க, என்ன மெண்டல் மாதிரி பேசிக்கிட்டே இருக்கீங்க, பைத்தியமாகவே ஆயிட்டீங்களா நீங்கள் எல்லாருமே? நான் ஒரு கேள்வி கேட்குறேன்.
கொடுமைடா உங்ககிட்ட கருமம். இனிமேல் ஊரை விட்டு தான் நான் போல போல இருக்கு. அப்போ தான் நீங்கள் எல்லாம் நம்புவீங்க போல இருக்கு. விடுங்கடா, அதையும் கூட செய்கிறேன். அப்புறம் அதுக்கு பின்னாடி சிக்கா பையனை அங்கே தேடி வந்தால் என்ன பண்ணுவீங்க நீங்கள்? சரி, நான் ஓப்பனாக கேட்குறேன். இங்கே இருக்கனால தானே அவர் வந்து என்னைய விடாமல் வச்சுருக்காருங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியாது, சரியா? எப்பா எப்பா எப்பாங்கிறது ஊருக்கு போயிடுறேன், அதுக்கப்புறம் அவர் எப்படி பார்க்காம வருவாருன்னு நினைக்கிறீங்களா? சரி, வந்தாருன்னா என்ன பண்ணுவோம்? அடித்து மண்டையை பொளந்து விட்ருவோமா? மொகரையில் பாரு, மொகரையில் வருதுங்க பற்றியா நாயை வழி பேசுகிற மாதிரி, நல்ல நாய் உனக்கு குடிச்ச மாதிரி. ஏமா ரொம்ப உருட்டுற? சிக்கா சுமி ஜெயிலுக்கு அனுப்ப நீதானா ஆ ஆர்வமாக இருந்த, ஆதாரம் கொடுத்ததே நீதானா? என்ன ஆதாரம்? என்னடா ஆதாரம்? மொகரையில் பாரு, ஆதாரமும் சேதாரம்மா. அப்போதைக்கு எங்களுக்கு சண்டை வந்துச்சு, பிரச்சனை வந்துச்சு, கொண்டே இவனை இவங்களை உள்ளே வைங்க அப்படின்னு சொல்லி நான் தாண்டா சொன்னேன். அவங்கள கொண்டே உள்ளே வச்சாலும் அப்புறம் நான் தானடா கடந்து கஷ்டப்பட்டு வெளியே எடுக்கணும். மொகரையை பாரு. முயானா புரோக்கர் பயப்படுந்தாரு. உன் கமாண்டை நான் படிக்கவே மாட்டேன், போயிடுறி எச்ச பொறுக்கி போடி. அழுதேன்னு சொல்கிற, நேற்று பூ வச்சுட்டு வந்த உன் பையனா நீ இப்படித்தான் பூ வச்சு லைவ் போடுவியா? வப்பாட்டி வப்பாட்டி தான். அப்படியா? சரி, என்ன பண்ணுவான்? அழுது கத்தி நீர் விட்டு கத்தி கதறுவோமா? அதை தானே அவள் பார்த்து சிரிக்கிறா. அந்த டென்ஷனாக இருக்கிறப்பையும் அழுகிறப்பையும் நம்ம வாயை விடணும், வார்த்தையை விடணும், எதிரி அழுகிறத ரசிக்கணும்னு இருக்கா. அவங்க அழுகுறாங்கன்னா அவங்களுக்கு தாங்க முடியல அழுகுறாங்க. நான் எல்லாத்தையுமே வந்து ஃபேஸ் பண்ணுவேன், புரியுதா? திலீப்பாவே அப்படி இருந்தாலும் அடுத்து என்ன பண்ணணும்னு தான் யோசிப்பேன் ஒழிஞ்சு இப்படியெல்லாம் உட்காந்துக்கிட்டு அழுதாப்புல எதுவும் நடக்க போகிறது அம்மா ஜெல்லிக்கு பிரயோஜனம் கிடையாது, வக்கீலுக்கு பீஸு கூட ஆகாது, புரியுதா? அழுகிறத விட்டுப்புட்டு எதிரி இப்படி பண்ணியிருக்கானே என்ன பண்ணலான்னு அதை யோசிச்சுக்கிட்டு போகணும். என்னத்தையோ பேசி தொலைங்க போங்க. எல்லாம் முன்னால் தாண்டி அஞ்சு ரூபா ஏன் ஐட்டத்தை காணாம போட வேண்டியதானே பக்கத்தில்? ஓ, நீ போட்டோன்னா நான் ஃபீல் பண்ணுவேன், பண்ணி தள்ளிடுவேன். கருப்பிக்கு குடும்பம் இல்லை, அதான் பயம் இல்லை. மா மா மாட்டுறது சிக்கா குடும்பம், மாட்டினது சிக்கா குடும்பம் தானே. சரி, சிக்கா குடும்பம் மாட்டினா என்ன, நான் செலவழிக்காமல் இருக்கேனா? எதுவும் பார்க்காம இருப்பேனா? நீ பார்த்தியா நான் செலவழிக்காமல் இருக்கேன்னு? மரியாதை கெட்டு போயிடும். ஒழுங்காக இருந்துக்க, அவ்வளோதான் சொல்லுவேன். நீ தாண்டி சொன்ன அவன் பிள்ளைகளையே கிடையாதுன்னு. சரிப்பா, அவர் பிள்ளையா இருக்காங்க இல்லை பிள்ளை இல்லையாம இருக்காங்க, இப்போ என்ன பிரச்சனை? இப்போ என்ன பிரச்சனை? யாராக இருந்தாலும் நான் உதவி, பிரச்சனைன்னு போகும்போது உதவி செய்கிறேங்கிறது என்னோட ம வந்து ஒரு இயல்பான குணம்தான், புரியுதா? நீ இப்போ ஆனால் அந்த குடும்பம் நடுரோட்டுக்கு வந்துடும். நீ இருப்ப அந்த குடும்பம் நடுரோட்டுக்கு வந்துடுமா? சரி, முதல்ல சிக்காவா அவன் வீட்டுக்கு விடு. நீ இழிச்சா முதல் அவ புருஷன் அவகிட்ட விடு. ம் நம்ம நாட்டு மக்களுக்காக இரவு பகலாக பாடுபடும் இந்த குடும்பத்திற்காக காசு அனுப்புங்க ஃப்ரெண்ட்ஸ், அனுப்பிவிடுங்கடா சொல்லிட்டாங்க. உனக்கு எப்படி அழுகை வரும்? அது என்ன உன்னோட பையனா, உன்னோட ரத்தமா? நீ தான் தூண்டி விட்ட நூற்றம்பது கோடியை. நீ நல்லா நடிக்கிறதே உருட்டு உருட்டு, உன் மூஞ்சில கவலையே தெரியல. என் மூஞ்சிலையாடா கவலை தெரியலையாடா? சரிடா விட்றா. நல்லா நடிப்பு, கேஸ் போடுற நான் பார்த்துக்கிறேன்னு நீ தான் சவால் விட்ட.
இப்போ நல்லவ மாதிரி பேசுகிற. நேற்று சிக்காவை சுமி வீட்டுக்கு அனுப்பி இருக்க வேண்டியது தானே. ம் கேஸு போடு பார்த்துக்கிறேன். கேஸு போனால் கேஸு போட்டு ரெண்டு மாதம் ஆச்சே. ரெண்டு மாதத்துக்கு பின்னாடி தானே வந்தாங்க. என்னமோ நான் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இருந்து அப்படியே பா இது இது பண்ண மாதிரி பேசிகிட்டு இருக்கேன். ஏ போங்கடா, உங்கள்கிட்ட எல்லாம் போய் பதில் சொல்லி பதில் சொல்லி எனக்கு வாயெல்லாம் வலிக்குது. சரி விடு, இப்போ தான் நீ ஃப்ரீயனா ஃப்ரீயாக சித் ஆ சித்தி ஆகிட்டியே அக்கா, என்ஜாய். நீ ஆசைப்பட்டது நடந்துருச்சுல்ல அக்கா. எப்படி எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துறத பாரு. உனக்கு எதுக்கு அழுகை வரப்போகுது? நீ நினச்சது நடந்துருச்சு அக்கா. நீ நீதித்துறைக்கு என்ன சொல்ல வர்றியா? இது எப்படியோ நீ போட்ட திட்டம் நிறைவேறியது. உன்னோட புள்ளைக்கு நடந்தா அழுவ. ஜெயிலில் இருக்கிறது சுக்கா புள்ள தான். ம் சரி, சந்தோஷம். அவர் புள்ளைங்கிறனால தான் அவசர அவசரமாக வக்கீலை பிடிச்சி வக்கீலை ரெடி பண்ணி போய் எல்லாம் பண்ணி திருப்பி சுமியை போய் கையெழுத்து போட்டு வெளியே கூட்டிகிட்டு வர சொல்லி திருப்பி எல்லாம் போய் பார்த்து ப பண்ணிக்கிட்டு இருக்கேன் நான். சரி, நல்லா வருவீங்க. நான் நல்லா குடியா நல்லா குடியா. ரொம்ப கவலைப்பட்டு புரோக்கருக்கு கருப்பி குடல் குழம்பு சாப்பிட்டு தண்ணி அடித்து கவலையாக இருக்காங்க. பெரிய ப்ராப்ளம் நியூஸ். உன் பசங்க பெருமை படுவாங்க. தாய் போல பிள்ளை, நீ பார்த்த தாயை போல புள்ள, நூலை போல சேலன்னு. ஏன் மூடிக்கிட்டு போங்கடா. உனக்குத்தானே எல்லாம் செய்தான், அப்புறம் எதுக்கு பணம் கேட்குற? இப்போதானே அவங்க அம்மாவுக்கு பணம் போட்டாங்க, நான் இருக்கேன் வாய்க்கு வாய் சொல்கிற. அப்போ என்ன மாமாவுக்கு மக்கள்னு கேட்குற? இப்போ என்ன பிரச்சனை? அவர் கேட்குறாரு, அவங்க கொடுக்க விருப்பம் படுறாங்க, கொடுக்குறாங்க. உனக்கு எங்கே வலிக்குது? உனக்கு எங்கே குத்துது? உனக்கு எங்கே குடையுது? ஆ இப்போவே இந்தா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினஞ்சு இருபதாயிரம் ரூபா செலவு. என்ன ஒன்றுமே பண்ணலை, அதுக்கே ஒரு இருபது ரூபா பக்கம் செலவாகி போச்சு. இன்னும் பெயில் எடுக்கிறதுக்கு எவ்வளோ ஆகுது, என்ன ஏதுன்னு எதுவுமே தெரியலை. என்னமோ பெரிய வெங்காயம் மாதிரி பேசுகிற. இதில் எவ்வளோ ரூபா செலவாகணும்னு உனக்கு தெரியுமா? சொல்லு. அவனை கூட்டிகிட்டு போனவொடனே அவனை ரிமாண்ட் அடிப்பாங்கன்னு எனக்கு நூற்றுக்கு ஆயிரம் சதவீதம் எனக்கு தெரியும். ஏன்னா வந்து தூக்குனாலே ரிமாண்டு தான், புரியுதா? ஏபி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, ரொம்ப கம்மி ஏபி எல்லாம். ரொம்ப ஒரு சிவில் என்ன சிவியர் கேஸ் அப்படின்னா தான் ஸ்பாட்டில் வந்துட்டு போய் எஃப்ஐஆர் போட்டு விட்ருவாங்க, சரியா? அதை ஏபி கூட எடுக்கிறதுக்கு நான் கேட்டேன், எடுக்க முடியாதுப்பா, ஏபி இதில் கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. என்ன பண்ண சொல்கிற? சி நீ எல்லாம் உன் மூதேவி, உன் மூஞ்சி கிட்டத்தில் வராத. எதுக்கு பார்க்குற? நல்லா போய் பத்தி படம் இருந்தால் போட்டுப்பாரு, இல்லைனா வந்து ஏதாவது சகிலாக்கா படம் இருந்தால் போட்டுப்பாரு, இல்லை சனிலுயா படம் இருந்தால் போட்டுப்பாரு, போய் பாரு. அதை விட்டுட்டு ஏன் மூஞ்சியை ஏன் நீ உத்து பார்க்குற சொல்லு? உன் கமெண்டை பார்த்தா தான் எனக்கு ஒன்றுக்கு வர மாட்டேங்குது. என்ன அடி கடவுள் கடவுள்னு சும்மா கடவுளை வம்புக்கு இழுக்காதடி. ஏன் கடவுள் என்ன உனக்கு பட்டா போட்டு கொடுத்துருக்க? இல்லை நீ மொத்தமாக கான்ட்ராக்ட் எடுத்துட்டியா? வந்தேன்னு வச்சுக்க வாயை கிழிச்சு போடுவேன், கிழிச்சு. ரெண்டு தலை பாம்பு பொத்திக்கிட்டு போடி. நானா இருக்கிற ஒரு தலைக்கே வழியை காணாமல் அதில் ரெண்டு தலை, அதுலேயும் கூட இந்த மண்டை மோசம்லாம் கொட்டி போச்சு. முதல்ல பாண்டிச்சேரி ஜெயிலில் போடணும் உன்னை. என்னைய பாண்டிச்சேரி ஜெயிலையா? ஆல்ரெடி எல்லா ஜெயிலையும் பார்த்தாச்சு, வேலையை பாரு.
அக்கா உன் மூஞ்சி தெரு கூத்துல ஆம்பளை வேஷம் போ கெட்டப்பில் வர்ற மாதிரி இருக்கு அக்கா. பாத கருப்புராய் மேலே சத்தியமா அக்கா. அப்படியாடா, ஆம்பளை மூஞ்சிக்கு மேக்கப் போட்ட மாதிரியா? சரி விடுங்கடா. ஒருவேளை பூர்வ ஜென்மத்தில் ஆம்பளையாக பிறந்திருப்பேன், அதான் இந்த ஜென்மத்தில் ஆம்பளையும் பொம்பளையும் கலந்த மாதிரி இருக்கேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. பொண்ணை பெத்தவளும் தாய் தான், உங்களுக்கு மட்டும்தான் கண்ணீர் வருமா? உன்னால தான் பிரச்சனை வந்துச்சு. என்னடா எனக்கு ஒன்றுமே புரியல. என்னடா என்னையால பிரச்சனை பிரச்சனைங்கிற, என்னடா பிரச்சனை கேட்குறேன்? ஆடா மூதேவிகளா, அச்சுதான் சிறை சிக்காவுக்கு பிறந்தவன்னு சொன்னேன், சுமி சிக்கா பொண்டாட்டி இல்லைன்னு சொன்னேன், இப்போ மட்டும் என்ன அக்கறை? இப்பயும் சொல்கிறேன், சிக்காவுக்கு தானே மயன். ஆ சிக்கா மயன் இல்லைன்னு சொன்னேனா நான்? ஓவராக பேசிக்கிட்டு. விபச்சாரிய கோவிலில் விடக்கூடாதுன்னு ஒரு சட்டம் கொண்டு வரணும். அப்படியாடா, இப்படி தாண்டா அந்த தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்கள்லாம் சொன்னீங்க. இன்றைக்கி அவங்களுக்கு தாண்டா எல்லாத்துலேயுமே முதலிடம். அவங்கள இப்படியே தான் ஒதுக்கி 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 வச்சிங்க. நம்ம திருநங்கை சகோதரிகளையும் அப்படி தான் ஒதுக்கி வச்சிங்க. இன்றைக்கி அவங்களுக்கு தான் முதல் இடம், அவங்களுக்கு தான் முதல் மரியாதை. மூடிக்கிட்டு இரு. அதே மாதிரி இந்த மாதிரி நீங்கள் சொல்கிறீங்களே விபச்சாரி விபச்சாரின்னு, அவங்களுக்கும் ஒரு மரியாதை வரும். கண்டிப்பாக அவங்களே இந்த சமுதாயத்தை மதிக்கணுங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வருவாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத. அதுக்காக தொழிலாக பண்ணுறவங்களுக்கெல்லாம் அவங்க கொடுக்க மாட்டாங்க. ஒரு சூழ்நிலை வந்து கெட்டாலும் ஒரு சூழ்நிலை திருந்தி வாழக்கூடிய பெண்களுக்குன்னு ஒரு மதிப்பும் ஒரு சட்டமும் வரும். பார்க்குறியா? ஆளை பாரு, கண்டுபிடிச்சிட்டியா பெரிய உலக அதிசயத்தை. உங்களிடம் சம்பளம் பணம் இருக்கிறது, இன்னும் ஏன் பொதுமக்களிடம் பணம் கேட்குறீங்க? ஏமா தாயே த பொத்து கொடுக்க இருக்கப்பட்டவன் கொடுக்குறியான். பல்லு இருக்கு பக்கோடா திங்கிறோம். உனக்கு திங்க முடியல போய் உரக்கல்லையே ஆட்டுக்கல்லையே போட்டு இடி இல்லாம தண்ணியை தெளிச்சு விட்டு ஆற்றி விட்டு வடிச்சு நக்கிட்டு போ. மூஞ்சியில பாரு வார ஆளுக பற்றியா நியாயமயிர் பேசுக. முதல்ல நீ ஒரு ஆம்பளை, உன் கேஸெல்லாம் எடுக்க மாட்டாங்க. ஓ நான் ஆம்பளை அதனால கேஸ். ஓ அப்போ ஆம்பளை கேஸ் கொடுத்தா எடுக்க மாட்டாங்க, பொம்பளை கேஸ் கொடுத்தா தான் எடுப்பாங்க. என்ன பண்ணுவான்? நூற்றம்பது கோடியவே எடுத்துகிட்டு வந்த கேஸை வந்து கொடுக்க சொல்லுவோமா? அதுதான் ஒரிஜினல் பொம்பளை. ஆ தெரியாதா உங்களுக்கு? சரி, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த பையனை திட்டுன, சாபம் விட்ட, இப்போ என்னடி நடிக்கிற? நானா? நீ ஒழுங்கா இருந்தா இந்த பிரச்சனை எல்லாம் எதுக்கு வருது? இனிமே அச்சு ஒழுங்கா இரு, உன் பையன் நல்லா இருக்கட்டும். நீ ஜெயிச்சிட்ட சூர்யா. ஆட பாவீங்களா, ஏன்டா என்னைய போய் கொத்து கொத்து விட்றீங்க? ஓனா விபச்சாரி ஊரை விட்டு தள்ளி வைங்க. எப்படி? இந்த அந்த பக்கத்தில் இடத்துல இருக்கே அதில் வைக்கிறியா? இல்லை கம்மாக்கரையை ஓரம் ஏதாவது ஒரு பெரிய பத்துக்கு பத்து ரூமை கட்டி அதுக்குள்ளே கொண்டு வைக்கிறியா? ஊரை விட்டு ஒதுக்கியா? ஏன் நீ சோறு கீறு போட்டியா? இல்லை நல்லது கெட்டது பார்க்குறியா? இல்லை என்ன பண்ண போகிறேன்னு சொல்லு. ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிற. அடாடாடாடாடாடாடா, உங்களை தாண்டா முதல்ல வீட்டில் சோறு விடாமல் கொண்டே இப்போ அடைக்கணும். சரியாடா? மொத்தத்தில் யாராக இருந்தாலும் தவறு செய்தவர்கள் கடவுள் முன்னிலையில் சட்டத்தின் முன்னிலையிலும் ஒரு நாள் பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும். அது எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் எல்லோருக்கும் ஒரே நியாயம்தான். நியாயம் பேசியிருக்கா, நியாயம். இதுதான் சாக்குன்னு உன்னைய சிக்கா விட்டுட்டு போக சொல்லுறத கேட்டியா? விட்டுட்டு போறியா? அவ மட்டும் நாலு புருஷன் வச்சா அது காதல், ஒருத்திய வச்சா கள்ள காதல். விடுமா. அடுத்த திலீப்பா சிறைக்கு செல்ல வேண்டும். ம் திலீப்பாவா? செல்லட்டும் செல்லட்டும். இவ்வளவு நாளும் மூணு பிள்ளைகளுக்கு அம்மா அம்மா சுமி இல்லை அப்படின்னு பேசினேன். இப்போ பெத்த மனசு சக்காலத்திக்கு வக்காலத்து வாங்கிட்டு வந்து இருக்க. இன்னும் ஏமாந்து பணம் போடுறவங்க போ போட்டுட்டு ஏமாறாதீங்க. அவன்கிட்ட இல்லாத காசா? அவங்க பிள்ளைங்களை காப்பாற்றுவாங்க, க என்னது காப்பாற்றுவாங்க. மக்கள்கிட்ட காசு கேட்க மாட்டாங்க. இவங்க பையனா அனுப்பி விட்டு இதையே ஒரு கண்டென்ட்டாக காசு சம்பாதிக்கிறாங்க பார்த்தீங்களா? இதை விட கேவலமான ஜென்மங்கள் யாருமே இல்லை. ரொம்ப அம்மாவுக்கு வயிறு எரியும் போல இருக்கு பாவம். சித்தி சூர்யா சித்தி சூர்யா. ம் மேய்க்கிறது எருமை, இதில் என்னடி பெருமை? போடி ஐட்டம். நான் எருமை மேய்ச்சேன் நீ பாத்திய? இல்லை எருமை சாணி அள்ளி போட்டு நீ இது வெராட்டி தட்டா வந்தியா கூட மாட? முதல்ல அதை சொல்லு. சிக்கா சுமி வீட்டுக்கு போயிட்டான். ஐயோ அவன் எப்படி கூப்பிடுறது, எல்லோரும் தப்பாக நினைப்பாங்களேன்னு புலம்புற. சரி, மைனர் வராமல் அங்கேயே இருக்க சொல்லு. யார் வேணாம் நான் பண்ண, நானா கூப்பிட்டுக்கிட்டு திரிறேன். டேய் போங்கடா, போய் வேலையை பாருங்கடா. இந்த திலீப்பா கோகுல் நைட்டு வந்துடுவாங்க. அவங்களுக்கு இனிமேல் நீ அவங்கள்ட்ட கத்திக்கிட்டே பின்னாடி சுற்றுறதே எனக்கு ஒரு பெரிய வேலையாக இருக்கும். சமைச்சு கொடுக்கணும், துணியை துவைக்க, அதை பார்க்க. நீ கோகுல் வந்தானா வீடே நாரடிச்சு போடுவேன். எனக்கு அவங்கள மேய்க்கிறதுக்கு நேரம் ப பத்தாத. சூர்யா எப்படியாவது சுமி அம்மா கிட்ட அச்சு குட்டியை கொண்டு வந்து சேர்த்துரு. அச்சு குட்டியை கொண்டு வந்து சேர்த்துரு அவங்க அம்மா கிட்ட. உனக்கு புண்ணியமாக போகட்டும் சூர்யா. கண்டிப்பாக கவலைப்படாதீங்க சரியா? சூர்யா உன்னை கல்யாணம் பண்ணிக்க ஆசை இருக்குது, ரிப்ளை பண்ணு செல்லம். என்னையவ கல்யாணமா? நல்லா வாழ்ந்துருவேன். ம் கருப்பி மாமாவையும் மான்வேட்டை பண்ணுவியாவா? இப்போதான் நீ சந்தோஷமாக இருக்க. நீ விட்ட சாபம் புரோக்கர் குடும்பமே காலி. சுமிய மூத்த பையன் நீயே சொல்லா. சுமி மூத்த பையனா நீயே சொல்லு. ரெண்டாவது பையன் யாரு அடுத்து நூற்றம்பது கோடி. ம் நீ நல்லவளா? இல்லை ரொம்ப கெட்டவ. ஆமாம், இதே வைத்து பிச்சை மட்டும்தான் எடுப்பேன். எல்லாம் அவன் செயல் அக்கா. ஆக மொத்தம் அந்த பயலை பார்க்க போகலை. சூர்யா சாபம் கண்டிப்பாக பலிக்கும்.
சூப்பர் சூர்யா, இதே மாதிரி நீ ஆதரவாக இரு. உண்மையிலேயே நீ நல்லா இருப்ப, உன் பிள்ளைகள் நல்லா இருக்கும். எப்படியாவது அந்த பையனை வெளியே எடுக்க பாருங்க சூர்யா. பாவம் சுமி அழுது அழுது பார்த்தேன், பாவமாக இருக்கு. அப்போ இப்படி யோசிக்காம நீ ஆடின ஆட்டத்துக்கு தான் இப்போ எங்க அப்பன் முருகன் சூரசம்காரம் பண்ணியிருக்கான். அப்படியா? சூரசம்காரம் பண்ணுவோம். ம் நானும் ஒரு தாய் தான், ஒரு தாய் ஸ்தானத்தில் இருந்து சொல்கிறேன். இந்த சூழ்நிலையில் ஒரு பெற்றோரின் மன நிலைமையை எனக்கு புரியும் சூர்யா. சூப்பர் அக்கா, நான் கடவுளை மனசு உருகி வேண்டிக்கிறேன். அந்த முருகன் பக்கா துணை இருப்பார் உங்களுக்கு கண்டிப்பாயா. சூர்யா, இந்த நேரத்தில் நீங்கள் வேற அவங்க வேற இல்லை, நீங்கள் மூணு பேருமே ஒன்றா சேர்ந்து இந்த நேரத்தில் தைரியமாக செயல்படணும். சுமிக்கு உங்களோட ஆதரவு தேவை. கண்டிப்பாயா, கண்டிப்பா. சூர்யா அக்கா நல்லா ஏன் அவன் இன்னைக்கு என்னது எழுதி குடுன்னா கொடுத்துட்டு போகலையா? உன்னைய பேச சொல்லிட்டு போயிட்டானா? ஆமாம், உன் கவட்டைக்காக குடும்பத்தையே விட்டுட்டானேடி. பத்தினி சொல்லிட்டா எதிரி இதுக்கு மேலே எரிஞ்சு சாபமாயிடுவாங்க. அப்படியா? அப்பன் உன் கூட இருக்கான், அப்புறம் புள்ள எப்படி நல்லா இருக்கும்? ரெண்டாயிரம் பேர் கூட போனவள் நீ பேசக்கூடாது. ரெண்டாயிரம் பேரா? ஏன் நீ என்ன உட்காந்து எண்ணி பார்த்தியா? இல்லை கடையில் போய் பலூன் வாங்கிட்டு வந்து கொடுத்தியா மூதேவி? இல்லை கப் எடுத்து கழுவி விட்டியா எனக்கு? இல்லை மருந்து இருந்து ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆகினா அப்படியே தடவி விட்டியா? ஆ சொல்லு. நம்ம இருக்கிற வேதனையிலையும் இதுலையும் ஏன்டா நீங்கள் வேற போட்டுக்கிட்டா இது பண்ணிக்கிட்டு இருக்கிய? யோ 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 சரியான செருப்படி. அவங்கள கஷ்டப்படுத்தாமல் சேர்ந்து இருக்க பாருங்க. என்னதான் இருந்தாலும் அவங்களுக்கு கொஞ்சம் மாவது கடமை பட்டு இருக்கிறீங்க. கமாண்டே அவ்வளோதானையா? என்னடா இரநூத்தம்பது கமாண்டே படிச்சிட்டேன், அவ்வளோதானா? ஐயய்யே, கமாண்டு முடிஞ்சு போச்சே. ஆ முடியலடா, முடியலை முடியலை முடியலை. சரியா? சரி மக்களே, யாரும் எதுவும் ஒன்றும் கவலைப்பட வேணாம். கண்டிப்பாக நான் எப்போவுமே ஒரு ஒரு விஷயம் என்ன சொல்கிறேன்னா, நல்ல விஷயங்களுக்கு நம்ம வந்து ஒருத்தவங்களுக்கு சப்போர்ட்டாக இல்லைனாலும் ஒரு பிரச்சனை கஷ்டம்னா கண்டிப்பாக நான் போய் நிற்பேன். ஏன்னா எனக்கு அதே மாதிரி தான் சிக்காபாய் எவ்வளவோ கஷ்டம் எவ்வளவோ பிரச்சனை வரும்போது எனக்கு பக்கபலமாக அவர் இருந்தார். அப்படிங்கும்போது இன்றைக்கி அவனுக்கு பிரச்சனைங்கும் போது கண்டிப்பாக நான் ஒதுங்கியெல்லாம் போக மாட்டேன். நீங்கள் சொல்கிற மாதிரி குடும்பத்தோட அனுப்பு இருந்தாருங்க, அவர் அங்கே போய் இருக்கிறாரோ இங்கே இருக்காரோ இது எனக்கு தேவையே இல்லை. எங்கே இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரும் இப்போ இருக்கக்கூடிய மனநிலையில் யாரும் எந்த இதுவும் எடுக்க முடியாது. இதுக்கு முழுக்க முழுக்க நான் தான் முயற்சி எடுக்கணும், நான் தான் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணணும், எல்லாத்தையும் பார்க்கணும். சரியா? அப்படியே நாயவாளி மாதிரியே பேசாதீங்க. கமாண்டர் இருக்கவன் கண்ணுக்கு தெரியாமல் ஆயிரத்தை நீ போ பேசிட்டு போகலாம். இப்போ ஒரு லட்ச ரூபா பணம் வேணும், நீ கொடுப்பியா? அவனை வெளியே கொண்டு வரனா ஒரு லட்சம் வேணும். மனு பார்க்க போகிறது வர்றது பெயிலு அது இது எல்லாம் இருக்குது. ரொம்ப ஈஸியாக கமாண்டில் வந்து போட்டுவிட்டு ஈஸியாக போகிற. நான் கேட்குறேன், வாய் இதான் இருக்குது உங்களுக்கெல்லாம். வாய் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போய் உங்களையெல்லாம் கடிச்சு கொதறி புரோட்டா போட்டுட்டு வந்துடும். சரியா? எங்கே இருபது நிமிஷம் ஆகுன்னு பார்த்தா இப்போ இருபது நிமிஷம் ஆகவே மாட்டேங்குது. என்னத்தை பேசுறது? சரி விடுங்க, பத்தொம்போது நிமிஷம்தான் பேசி முடிச்சுட்டு போகிறேன். இதுலேயும் கழுவி ஊற்றுங்க. முடிஞ்சால் கூட இன்னொரு வீடியோ கூட போடுறேன். சரியா? நமக்கு வருமானம் இருந்தால் தான் நம்ம கடன் வாங்கினாலும் கட்ட முடியும். இல்லைன்னா என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். அதனால் மக்களே, நைட்டு ஒம்பது மணி லைவில் சந்திக்கலாம். ஓகே, பாய், சி யூ. ஒம்பது மணி லைவில் சந்திக்கலாம்.